தலைவர் அவர்களே, எனது மதுராந்தகம் தொகுதியில் மதுராந்தகம் ஒன்றியத்தில் கிணாறு ஊராட்சியில் கிணாறு கிராமத்தில் இருபத்தைந்து ஆண்டுகள் மேலாகியுள்ள அந்த கட்டிடம் மிகவும் பழுதடைந்த நிலையில் உள்ளது. நானூறு குடும்ப அட்டைதாரர்கள் இருக்கின்றார்கள். அப்பகுதியில் புதிய கட்டிடம் அமைப்பதற்கு அரசு முன்வருமா என்று தங்களின் வாயிலாக அமைச்சர் அவர்களிடம் அறிய விரும்புகின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய தலைமையிலான இந்த அரசு பொறுப்பேற்ற பிறகு அனைத்து நியாய விலைக் கடைகளையும் புதிய கடைகளாக, அதிலும் பழைய கடைகள் புதுப்பிக்கப்பட வேண்டும் என்றும் அறிவுறுத்தியிருக்கிறார்கள். இன்னும் ஒரு ஆறாயிரம் கடை தான் அந்த மாதிரி பழைய கடைகளாக இருக்குது. போது இருபத்தைந்து ஆண்டுகளை கடந்த நிலையில் ஆண்டுதோறும் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு புதிய நியாய விலைக் கடைகள் புதுப்பிக்கின்ற பணியும் நடக்குது. மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் குறிப்பிடுவது இருபத்தைந்து ஆண்டுகளை கடந்த நிலையில் இருந்தால் துறையின் சார்பிலும் முயற்சிகளை மேற்கொள்கிறோம். உறுப்பினருக்கு அந்த வாய்ப்பு இருக்கிறது. சட்டமன்ற உறுப்பினர் நிதியையும் அதுக்கு கொடுத்து கொடுப்பது கொடுத்து அந்த புதிய கட்டிடம் கட்டுவதற்கு அரசோடு ஒத்துழைக்க கேட்டுக்கொள்கிறேன்.
விநாயகன் நூற்றி நாற்பத்தி நான்கு மாண்புமிகு உறுப்பினர் சே முருகேசன், மாண்புமிகு சமூக நலன் மகளிர் சாரி மாண்புமிகு நகராட்சித்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, மாண்புமிகு நாகர்கோவில் சட்டமன்ற உறுப்பினர் நேற்று என்னிடம் கேள்வி கேட்டார். இந்த நாகர்கோவில் மாநகராட்சியில் மொத்தம் உங்களுக்கு தானே
M R Gandhi M R Gandhi நீங்க பத்து நாள் தண்ணி வரலன்னு இல்லையா
கேட்டீங்களா? சொல் கேட்டேன், பூரா டீட்டெயில் வாங்கிட்டு வந்துட்டேன். நாகர்கோவில் மாநகராட்சியில் உள்ள முப்பத்தி மொத்தம் இருபத்தி ஏழு வார்டுகள் உள்ளன. நாகர்கோவில் மாநகராட்சியின் குடிநீர் தேவை நாற்பத்தாறு எம்எல்டி ஆகும். தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியம் மூலம் புதிதாக நிறைவேற்றப்பட்டுள்ள கூட்டு குடிநீர் திட்டம் மூலம் நாற்பத்தோரு எம்எல்டி, உள்ளாட்சி அமைப்புகளின் மூலம் அஞ்சு எம்எல்டி வழங்கப்படுகிறது. ஆக மொத்தம் மாநகராட்சிக்கு நாற்பத்தாறு எம்எல்டி குடிநீர் தினந்தோறும் வழங்கப்படுகிறது. தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியம் மூலம் புதிதாக நிறைவேற்றப்பட்டுள்ள நாகர்கோவில் மாநகராட்சிக்கான தனி குடிநீர் திட்டம் முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் முழுமையாக மாநகராட்சி ஒப்படைக்கப்படும். அப்படி ஒப்படைக்கப்படும் போது நீங்கள் சொன்னது போல் இல்லாமல் ஒரே சீரான விநியோகம் நடைபெறும் என்று அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். எனவே அதை உங்களுடைய விவரம் சொல்ல வேண்டும் என்பதற்காக தான்.
நன்றி. மான் விநாயகன் நூற்றி நாற்பத்தி நாலு மாண்புமிகு உறுப்பினர் சே முருகேசன், மாண்புமிகு சமூக நலன் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் அவர்கள்.